ஓ நீயா? நான் பயந்தே போயிட்டேன்.
என்னடி போட்டோலயும் மெர்ஜ் ஆயிட்டியா?
நான் போட்டோல தானே மெர்ஜானே, நீ வாழ்க்கையிலே ஐக்கியமா போறியே. ஆமா, உன்னை பொண்ணு பார்க்க வர்றதா அப்பா சொன்னாரு. என்ன திருச்சி மாப்பிள்ளையா? வாய திறந்துதான் பேச. என்னமோ கல்யாணமாகி 10 வருஷம் ஆனவளாட்டம். உட்காருடி.
நானும் உன்னை பார்க்கத்தானே போறேன். எங்க அங்கிள் வீட்டுக்கு வந்தேன். போற வழிதானே உன்னையும் பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்னடி
ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னதுதான், மிஸ்டர் ரவிக்குமார என் கல்யாண ஃபங்க்ஷன்ல நீ தான் எப்படியாவது பாட சொல்லணும்.
இப்பெல்லாம் இந்த மாதிரி கல்யாண ஃபங்க்ஷன்ல நான் அவரை பாட விடுறதில்ல. ஏதோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்காக maybe just 1 or 2 songs நான் அவரை பாட சொல்றேன். முழுசா பாட ட்ரை பண்றேன். Just I can try.
இதுக்கு அவரையே கேட்டிருக்கலாம்.
பிரபல பாடகர் மிஸ்டர் ரவிக்குமார் ஒரு கல்யாணத்துல பாடுறாருன்னா அந்த கல்யாண வீட்டுக்கே பெருமடி.
கார் வந்துருச்சு, நான் போறேன். நீ எப்ப வர கேட்டு சொல்ற?
You do one thing, நாளைக்கு நீ நேர்ல வர வேண்டாம். மார்னிங் 10:30க்கு போன்ல காண்டாக்ட் பண்ணு.
எல்லாம் நேரம்டி, நான் வரேன்.
ச்சே, இவனை பார்த்து 4 நாள் ஆச்சு. ஃபோன் பண்ணா ரூம்ல இருக்க வேண்டியதானே, எங்கேயோ வெளில கிளம்பி போயிட்டான். என்ன சொல்லணும், வெளியூர் ப்ரோக்ராம் போக மாட்டேன்னு சொன்னவனே கம்பல் பண்ணி அமிச்சா இப்படிதான் அவஸ்தைப்படணும். இனிமே யாரு கேட்டாலும் வெளியூர் ப்ரோக்ராம் கிடையாது.
2 மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருக்க? இவ்வளவு நேரமா யாரு கூட போன்ல பேசிட்டு இருப்பா?
எனக்கு என்னங்க தெரியும்?
ஏமா 2 மணி நேரமா அவ போன்ல பேசுவ?
உங்களுக்கு விஷயமே தெரியாதா? இத பாருங்க, ஹெட்லைன்ஸ் வந்திருக்கு. இந்த வருஷத்துல சிறந்த பாடகர்னு அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன் டாடி, உங்களுக்கு இது பெருமையா இல்லையா?
அவருக்கு அவார்டு கிடைக்க போறது உனக்கு பெருமையா இருக்கலாம், ஆனா உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தா தான் எனக்கு பெருமை.
நான் தான் அவர் மதுரையில இருந்து வந்த உடனே கேட்டு சொல்றேன்னு சொன்னேனப்பா, அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க?
அத முதல்ல கேட்டு சொல்லு. ஆமா, இது எல்லாரும் சொல்லிட்டியா இன்னும் ஏதாவது பாக்கி வச்சிருக்கியா?
ஐயோ, பிலோமினாக்கு சொல்ல மறந்துட்டேன் டாடி.
ஐயோ, அதை சொல்லிட்டு வா முதல்ல.
ஓ thanks.
ரவி வந்துட்டாருங்க.
வந்துட்டானா? 15ஆம் தேதி தானே வரேன்னு சொன்னான்.
ராதா, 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 ராதா.
என்னப்பா?
ஏமா அவர் எப்ப வருவாருன்னு சொன்ன?
நாளைக்கு வரேன்னு சொன்னாருப்பா.
பின்ன நான் ரோட்டரி கிளப் போயிருந்தேன். என் ஃப்ரெண்டு சொன்னா மிஸ்டர் ரவிக்குமார் வந்து 2 நாள் ஆயிருச்சாமே.
2 நாள் ஆச்சா? இருக்காதுப்பா, வேற யாராவது இருக்கும்.
இல்லேம்மா, அவரே தான். நல்லா வெரிஃபை பண்ணி தான் சொல்றேன்.
அவர் வந்து 2 நாள் ஆகியும் போன்ல கூட ஏன்பா என்கிட்ட பேசல?
என்ன கேட்டா அவருக்கு என்ன அர்ஜென்ட் வேலையோ 15ஆம் தேதி வர வேண்டியவர் 10ஆம் தேதி வந்திருக்காரு.
பாருங்க, இப்ப போய் அவரை பேசிக்கிறேன்.
இந்த ராதா, நீ போற வேகத்துல அவர் மேல காரை கொண்டு போய் விட்டுறாத.
ராதாம்மா,
என்ன சுப்பையா?
ரவி சாரும் செல்வன் சாரும் வீட்டை காலி பண்ணிட்டு அடையார் பங்களாக்கு போயிட்டாங்க.
எப்பமா ஊர்ல இருந்து வந்த?
ஊருக்கா? நான் ஊருக்கே போகலையே.
ஊருக்கு போலியே?
இல்லையே,
நேத்து கூட வீடு மாத்தும் போது கேட்டேன், நீ ஊருக்கு போயிருக்கிறதா சொன்னா.
நான் போகலையே. அவர் உள்ள இருக்காரா?
ரெக்கார்டிங் போயிருக்கான்.
ரெக்கார்டிங்கா? நான் இல்லாம போக மாட்டாரே. எங்க ஜெமினி தானே?
இல்ல பிரசாத்.
டிரைவர் கொஞ்சம் நிறுத்துங்க. அவங்கள வீட்டுக்கு போக சொல்லு.
சரி சார். ரவி சார் உங்களை வீட்டுக்கு போக சொன்னாருங்க.
என் ஃப்ரெண்டு சொன்னா மிஸ்டர் ரவிக்குமார் வந்து 2 நாள் ஆயிடுச்சாமே.
ரவி சாரும் செல்வம் சாரும் வீட்டை காலி பண்ணிட்டு அடையார் பங்களாக்கு போயிட்டாங்க.
நேத்து கூட வீடு மாத்தும் போது கேட்டேன், நீ ஊருக்கு போயிருக்கிறதா சொன்னா.
ரவி சார் உங்களை வீட்டுக்கு போக சொன்னாருங்க.
நான் ரவி பேசுறேன். ப்ரொடியூசரோட முக்கியமான வேலை இருந்தது, போயிட்டேன். காலையில 6 மணிக்கு எந்திரிக்கணும். ரொம்ப டயர்டா இருக்கு. So good night.
இதுல நீ கலந்துக்காம இருந்தா இவ்வளவு நாள் நீ அவருக்காக கஷ்டப்பட்டதுல அர்த்தமே இல்லாம போயிரும். புறப்படுமா, நீ போகலன்னு அவர் கண்டிப்பா வருத்தப்படுவாரு.
என்னங்க நீங்க இன்னும் கிளம்பலையா? ஃபங்க்ஷனுக்கு இன்னும் அரை மணி நேரம் தாங்க இருக்கு. இத்தனை நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு உங்களை அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கான்.
அவரே சொன்னாரா?
என்னங்க புதுசா கேக்குறீங்க?
அப்பவே சொன்னேன், பாத்தியாமா நீ என்ன நினைக்கிற, ரவி என்ன நினைக்கிறாருன்னு. அவளுக்கு காம்ப்ளிமெண்டரி டிக்கெட் கொடுக்கலையா?
உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா? உங்க பேரை சொல்லி 4 பேர் உள்ள போயிட்டான். புறப்படுங்க.
ஒரு நிமிஷம், ரெடி ஆயிடுறேன்.
நீங்களும் கிளம்புங்க சார்.
நான் எங்கப்பா வருது, பிசினஸ் விஷயமா பாம்பேல இருந்து ஒரு போன் கால் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். தணிகாச்சலம் வேற வருவான். எல்லாம் என் மக பார்த்து ரசிச்சா போதும். புறப்படுமா?
வரேன் சார். சீக்கிரம் வாங்க, லேட் ஆச்சுன்னு என்ன திட்ட போறான்.
பேரன்பு கொண்ட ரசிக பெருமக்களே, நான் இந்த வருஷம் சிறந்த பாடகனுக்கான பாராட்டை பெற்று உங்க முன்னால நிக்கிறேன். நான் இந்த நிலைமைக்கு வர எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன். நான் முத முதல்ல பாடினது ஒரு கோயில்ல. அந்த கோயில்ல நான் பாடுறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு காரணம் அதுக்கு பின்னால டிவியில பாடுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த டிவியில நான் பாடுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு காரணம், அதுக்கப்புறம் திரு கங்கை அமரன் அவர்கள் திரைப்படத்துல பாட சந்தர்ப்பம் கொடுத்தாரு. அவரை நான் சந்திக்கிறதுக்கு காரணம், இன்னைக்கு நான் கார், பங்களா, ஏசி ரூம், எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா இந்த மாதிரி வசதிகளோட சிறந்த பாடகனா உங்க முன்னாடி நிக்கிறேன்னா இதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய உழைப்பு.
எப்படியோ அந்த திருச்சி மாப்பிள்ளையை முடிச்சிட்டேன்டா.
நீ ரொம்ப லக்கி பெல்லோடா.
ராதா வந்துட்டாளே.
ராதா, என்னம்மா ப்ரோக்ராம் எல்லாம் எப்படி நடந்துச்சு?
எல்லாம் நல்லா நடந்ததுப்பா.
என்ன ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணும் இல்ல.
ப்ரோக்ராம்ல அவர் என்னம்மா பேசினாரு?
பேசினாரு.
அதான் என்ன பேசினாரு? அவன் தான் கேக்குறானே, சொல்ல அம்மா.
இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணமே நான் தான்னு சொன்னாரு.
அதுக்கு நீ ஒண்ணும் அவரை பத்தி சொல்லலையா?
நான் சொன்னேன்ப்பா, எல்லாத்துக்கும் காரணம் அவரோட உழைப்பு தான் சொன்னேன்ப்பா.
நீ சொன்னதாம்மா கரெக்ட். 1008 உதவிகளை அவருக்காக நீ செஞ்சிருந்தாலும் அவருடைய உழைப்பு தாம்மா அவரை முன்னேற வச்சது.
ஏமா அவர்கிட்ட சுசீலா கல்யாண பத்திரிகையில அவர் பேர் அடிக்கிறத பத்தி கேட்டு சொல்லிடப்படாதா?
அதுக்காக பத்திரிகை கூட அடிக்காம காத்துட்டு இருக்கான்.
நாளைக்கு சுசீலா கல்யாண பத்திரிக்கை அடிக்கிற விஷயத்தையும் என் கல்யாண விஷயத்தையும் நான் கேட்டு சொல்லிடுறேன்ப்பா.
சரிங்க, நீங்க ரசிகன் சொன்ன உடனே எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும்? இத பாருங்க, எத்தனையோ பேர் நான் உங்க ரசிகன் சொல்றாங்க. நான் அத்தனை பேரையும் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? ஏன் இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குறீங்க? ஒரு தடவை சொன்னா புரியாதா?
ஹலோ, வரதாச்சாரியாரா? வணக்கம், நான் ரவிக்குமார் பேசுறேன். அப்புறம் என்னாச்சு நம்ம விஷயம்? சரி சார், கரெக்ட் தான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இதை பாருங்க சார், நீங்க என்ன வச்சுதான் கேஷ் பண்றீங்க, அதனால தான் நான் சொல்றேன். இல்ல சார், முடியாது. ஆமா சார், எனக்கு பணம் தான் முக்கியம் சார். வழவழன்னு பேசுறது எனக்கு பிடிக்காது. 25,000 rupees அட்வான்ஸா இருந்தா பேசுங்க. நோ, பணம் தான் நானே அங்க வந்துருவேன் சார். பணத்தை ரெடியா வைங்க. Within 5 minutes I will be there. Okay, இரு வந்துடுறேன்.
என்னங்க,
என்ன?
உங்களை கேட்டுட்டு தான் ப்ராமிஸ் பண்ணிருக்கணும். பட் உங்களை கேட்காமலே ப்ராமிஸ் பண்ணிட்டேன் கல்யாண ஃபங்க்ஷன்ல பாடுறதுக்கு. சுசீலாவு கல்யாணம்.
எந்த சுசீலா?
இப்ப நீங்க ரவிக்குமார். ஒன்ஸ் நீங்க ரவியா இருந்தப்போ பக்கத்து மாடி விட்டு சுசீலா.
உன் ஃப்ரெண்ட் இல்ல?
என் ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் நான் ப்ராமிஸ் பண்ணிட்டேன்.
பாடுறேன். அதுவும் சுசீலா கல்யாணம் தானே, கண்டிப்பா பாடுறேன்.
ரொம்ப சந்தோஷங்க. எங்க நீங்க இருக்கிற பிஸில பாட வர மாட்டீங்களோன்னு நினைச்சேன்.
நிச்சயமா பாடுறேன். பட் ஒன் திங், இப்பெல்லாம் கல்யாண ஃபங்க்ஷன்ல நான் பாடுறதுக்கு 15,000 ரூபாய் பணம் வாங்குறேன்.
சுசீலா கல்யாணத்துக்கா பணம் கேக்குறீங்க?
சுசீலா கல்யாணங்கிறதுனால தான் பணம் கேட்கறேன். உன்னோட கல்யாணம் இருந்தா நான் ஓசியிலேயே பாடுவேன்.
ராதா, Relax relax. என்னம்மா?
அவரு படம் வந்த உடனே மனசு மாறிட்டாருப்பா.
யாரம்மா?
ரவிதான்ப்பா. ஏன்பா நான் பணத்துக்காகவா அவர்கிட்ட பழகிட்டு இருந்தேன்? அன்னைக்கு பரிசளிப்பு விழாவில எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொன்னாருன்னு சொன்னேனேப்பா. இல்ல, எந்த இடத்துல என் பேரை சொல்லணுமோ அங்க எல்லாத்துக்கும் காரணம் தன்னோட உழைப்பு தான் சொல்லிட்டாருப்பா. சுசீலா கல்யாணத்துல பாடுங்கன்னு சொன்னேன், பாடுறேன், ஆனா 15,000 ரூபாய் பணம் வேணும்னு கேட்டாரு. சுசீலா கல்யாணத்துக்கு பணம் கேக்குறீங்களேன்னு, சுசீலா கல்யாணத்துக்கு தான் பணம் கேக்குறேன், உன் கல்யாணமா இருந்தா ஓசையிலேயே பாடுறேன்னு சொல்லிட்டாருப்பா.
அதுதான்மா சினிமாக்காரன். நீ அழாதம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ, யாரு?
யாரு தங்கச்சியா?
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
நான் தான் மெட்ராஸ்ல இருந்து அண்ணன் பேசுறேன்.
மெட்ராஸ்ல இருந்து அண்ணனா?
மச்சான் இல்ல,
அவர் வெளியில போயிருக்காரு.
அவர் வந்தா வர்ற 13ஆம் தேதி நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்னு சொல்லு. மாப்பிள்ளை வீட்டுல இருக்காரா? அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு. மச்சான் வந்த உடனே எனக்கு போன் பண்ணி சொல்லு.
வாங்க சார், உட்காருங்க.
இதுதான் உன் பங்களாவா?
முத முதல்ல என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உட்காருங்க சார்.
நான் உட்கார வரல. என் மகன் ஏதோ சுஷீலா கல்யாணத்துல வந்து பாட சொன்னதுக்கு 15,000 பணம் கேட்டியாமே.
என்ன பாக்குற? இதுல 30,000 ரூபாய் இருக்கு, எடுத்துக்க. கல்யாண ஃபங்க்ஷன் வந்து பாடு. சுஷீலா கல்யாணத்துல இல்ல, என் மக கல்யாணத்துல. வர்ற 13ஆம் தேதி நிச்சயதார்த்தம். மிஸ்டர் ரவி, பழசெல்லாம் மறந்துடாதீங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்க சொன்ன மாதிரி பழச மறந்துடக்கூடாது, வாஸ்தவம் தான். அதுக்காக நாம பழசுக்கே போயிடக்கூடாது.
உட்காருங்க.
அப்பாவும் நீ வெளியே போயிருக்கிறதா சொன்னாங்க. அப்பா வரலையா?
அவரு ஆபீஸ்ல இறங்கிட்டாரு.
30,000 ரூபாய் உங்க அப்பா கொடுத்ததுதான். ராதா, உங்க அப்பா இந்த பணத்தை கொடுத்தது உன் கல்யாண ஃபங்க்ஷன்ல நான் பாடுறதுக்காக. உங்க அப்பா இப்படி சொல்லும் போதுதான் நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அவசரத்திலேயோ அல்லது தவறையோ நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடு. ஆனா நான் உன் மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்கேன்னு உன்னாலே புரிஞ்சுக்க முடியல. ராதா, உனக்கு கல்யாணம் சொல்லி பாடுறதுக்காக உங்க அப்பா என்கிட்ட பணம் கொடுத்தப்போ என் இதயம் ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுருச்சு. ஏன்னா நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பு அவருக்கு தெரியாது. என் மனசுல இருக்கிறது உனக்கு கூட தெரியாது. ராதா, சத்தியமா சொல்றேன், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னை என்னால மறக்கவே முடியாது.
சாரி, நானே உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டப்போ எங்க அப்பா நினைச்சதுல.
ராதா, நீ என்ன தவறா நினைச்சாலும் உங்க அப்பா என்ன தவறா நினைச்சாலும் அன்னைக்கு சொன்னதே தான் இன்னைக்கு சொல்றேன். I am repeating the same word. உன் கல்யாணத்துக்கு நான் ஓசியிலே பாடுறேன். வரேன்.
You.